Instagram அதிகமாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான காணொளி தான் இந்த வீடியோ. ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் லிஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த நன்மையெல்லாம் உங்களுக்கு ஏற்படணுமா, ஐ மீன் உங்களுக்கு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத நீங்களே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த பிறகு டிசைட் பண்ணிக்கோங்க. நான் அவ்வளோ சுவாரஸ்யமான நன்மைகளான தகவல் அப்படிங்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பிஃபோர் that நம்மளோட பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ்க்கு.
பக்ஷி கிளினிக் இவங்க கோயம்புத்தூர்ல B1 police station அருகில் அமைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தா வலி இல்ல, ஆபரேஷன்ல ஈஸியா மூல நோய்ங்கிறத குணப்படுத்துறாங்க. ஸோ இவங்களும் நீங்க தொடர்பு கொள்ளணும்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
Instagram நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய மூளை அப்படிங்கிறது ஒரு 15லேருந்து 20 வருஷத்துக்குள்ள மொத்தமாக செயலிழக்கிறதுக்கு, அதாவது நீங்கள் இன்ஃபேக்ட் கோமா ஸ்டேஜுக்கு கூட போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது முதல் நன்மை. ரெண்டாவது நன்மை அப்படின்னு பார்த்தா ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது அதிகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது நன்மை என்ன அப்படின்னு பார்த்தா பேரலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கை கால் இல்லை வாய் அப்படிங்கிறதெல்லாம் வந்து செயல்படாமல் போகும், செயலற்று போயிடும். ஸோ இந்த மாதிரியான நன்மைகள் அப்படிங்கிறதையும் தாண்டி நீங்கள் சப்போஸ் Instagram ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலெல்லாம் செயல்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய ஹார்ட், அதாவது உயிரே போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குன்னு சொன்னால் நம்புற மாதிரி இருக்கா? அதாவது இதெல்லாம் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு இம்பேக்டும் இருக்காது. பட் கண்டினியூஸாக நீங்கள் ஒரு வருடம் 2 வருடத்துக்கு மேலே தொடர்ந்து இதே மாதிரி செய்கிறீங்க, not only Instagram, நீங்கள் எந்த ஒரு சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும், வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது அதில் உணர்ச்சிகள் அப்படிங்கிறது சடனாக டக்கு டக்குன்னு சேஞ்ச் ஆகும். ஒரு ரொம்ப சோகமான ஒரு வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, டக்குன்னு ஒரு சந்தோஷமான வீடியோ வரும். ஸோ சோகமாக அப்படியே அந்த ஹார்ட்டு மூளை எல்லாமே அந்த சோகத்துக்குள்ளே போகும் பொழுது அடுத்து சந்தோஷத்துக்கு வரும்போது டக்கு டக்குன்னு நம்மளுடைய சேஞ்ச் அப்படிங்கிறது ஏற்படுறதன் காரணமாக நம்மளுடைய மூளையுடைய செயல்பாடு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரும். தென் அது செயலிழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ரிசர்ச் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க சயின்டிஸ்ட் எல்லாருமா சேர்ந்து. ஸோ Instagram ஆக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால் முடிஞ்ச அளவு எஸ்பெஷலி குழந்தைகள், அதுவும் ஒரு 3 வயசு 2 வயசு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஃபோன் அப்படிங்கிறத கொடுத்து சாப்பாடு அப்படிங்கிறத ஊட்டாதீங்க. நீங்களுமே இந்த மாதிரியான சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடிய வீடியோஸ், அதாவது அன்வான்ட் வீடியோஸ் தகவல் அப்படிங்கிறத தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய நெக்ஸ்ட் லெவலில் நீங்கள் என்ன பண்ணால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்குமோ அது ரிலேட்டடாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்துறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான லைஃப் அப்படிங்கிறத வாழ முடியும்.
கோவை டாக்டர் மாணிக் குழந்தையின்மைக்கு ஸ்பெஷலிஸ்ட், ஆண்மை குறைவுக்கு ஸ்பெஷலிஸ்ட். எங்க இருக்காருன்னா Senthil Kumaran theatre opposite, Manik dispensary, Ram Nagar, Kovai.
So இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Instagram யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன நன்மைகள்னு சொல்லி சொன்னேன். 100% இப்போ நான் சொன்ன எந்த ஒரு விஷயமும் நன்மை இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். மூளை பாதிப்படைகிறது நன்மையா? கிடையாது. ஹார்ட் நின்று போகிறது நன்மையா? கிடையாது. இல்லைன்னா உங்களுக்கு கை கால் செயலிழந்து இருக்கிறது நல்லதா? எதுவுமே நல்லதில்லை. ஸோ நல்லது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே இந்த காலகட்டத்தில் பண்ணுறது இல்லை. இந்த காய்கறி நல்லது, இந்த பழங்கள் நல்லது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சாப்பிட்றோமா? கண்டிப்பாக சாப்பிட்றதே கிடையாது. இல்லை மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு சொல்லுவாங்க. பட் அந்த மது அப்படிங்கிறது அருந்தாமல் இருக்காங்களா யாராவதும்? இல்லை. கண்டிப்பாக அதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தென் அது மட்டும் இல்லாமல் புகைப்பிடித்தல் உயிரை கொல்லும், புற்றுநோயை உருவாக்கும் சொல்லி எல்லா இடங்கள்லையும் எழுதுறாங்க. அந்த பேக்கெட்லேயே கூட எழுதியிருக்கு. நான் ரீசெண்டாக ஒரு மீம்ஸ் பார்த்தா ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஒரு பஸ்ஸு, அந்த bus AC bus, full luxurious bus. ஆனால் அந்த பஸ்ஸில் நீங்கள் டிக்கெட் கூட எடுக்க தேவையில்ல, ஜாலியாக எவ்வளோ தூரம் வேணால் ட்ராவல் பண்ணலாம். ஆனால் பிரேக்கே இல்லை. ஏறுவீங்களா? ஏற மாட்டீங்க. கரெக்டு தானே? ஏற மாட்டோம். அதே மாதிரி தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, நீங்கள் என்ன வேணால் என்ன சொல்கிறது ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத எடுத்தாலும் ஒத்த ரூபா காசு அப்படிங்கிறத பே பண்ண தேவையில்லை. ஆனால் உயிருக்கு சத்தியமாக உத்தரவாதம் இல்லை அப்படின்னா அந்த ஆஸ்பத்திரிக்கு போவீங்களா? போக மாட்டோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லலாம். அதே மாதிரி தான் மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்லி அந்த இதில் இருக்குது. ஆனால் அந்த மதுவை யாராவது அருந்தாமல் இருக்கோமா? சிகரெட்னால கேன்சர் வரும்னு தெரியும். ஆனால் அதை யாராவது குடிக்காமல் இருக்காங்களா? நிறைய பேர் குடிச்சிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ நான் சொன்ன இந்த Instagram தகவலையும் வந்து ஒரு மொக்கையான நியூஸாக நீங்கள் பார்க்காம கொஞ்சம் சீரியஸ்னஸோடு பார்க்குறீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுடைய குழந்தைங்களாக இருக்கட்டும், இல்லை நீங்களுமே வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய சமூக வலைத்தளங்களை அதுக்குன்னு ஒரு டைம் ஸ்லாட் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ரிலாக்ஸேஷன்ஸ்க்காக பார்க்குறீங்களா? ஓகே. இல்லை இப்போ டிவியில் நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க, அந்த மாதிரி ஒரு 1 hour 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் டக்கு டக்குன்னு இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களை நீங்கள் எமோஷன்ஸ் வர மாதிரி, டக்குன்னு லாஃபிங் வர மாதிரி வீடியோஸுங்கிறத ஸ்க்ரோல் பண்ணும்பொழுது உங்களுடைய ஹார்ட் அண்ட் பிரெயின் டக்குன்னு ஸ்டக் ஆகுது அப்படிங்கிறது தான் ரிசர்ச்சில் கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. ஸோ இந்த தகவல் அஃபீஷியலாக உண்மை தான். ஏன்னா இந்த நியூஸ் அப்படிங்கிறத நான் வந்து அஃபீஷியலான தகவலான பேஜ் உள்ளதுலேருந்து தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரியான தகவல் நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்க போகிறேன். ஸோ நம்மளோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.